Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா Ganapathipuram. இது Rajakkamangalam ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு Ganapathipuram வந்துடும். கணபதிபுரத்துலேருந்து பூச்சிக்காடு வருது. அந்த ஏரியாவில் தாங்க நமக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இது கணபதிபுரத்துலேருந்து அழகன் விளை, அழகன் விலையிலேருந்து பூச்சிக்காடு ஏரியா வரோங்க. இது மொத்தம் 8 சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இது வந்து 20 அடி தெரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பெரிய வீடாக இருக்குது. இது வந்து ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இந்த லேண்டை பிரித்து கூட உங்களுக்கு 2 வீடாக கூட போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த லேண்டுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து 90 அடிக்கிட்ட வருது. உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டே கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல்ஸ் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.